தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும், ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான
தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும், ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தியர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டினது யாரு?
துறவுகளை மறுபடியும் தோண்டி.
ஈசாக்கு. ஏன் அங்க இஸ்மவேல் வரல? ஏன் வேற கேத்துராளுக்கு பிள்ளைங்க உண்டு, அவங்க வந்திருக்க வேண்டியதானே? ஆபிரகாமின் மறுமனையாட்டிகள் கேத்துராளுக்கு பிள்ளைங்க உண்டு, அவங்க வர வேண்டியதானே? இல்ல, கர்த்தருக்கு தெரியும் ஃபியூச்சர். ஃபியூச்சர் கர்த்தருக்கு தெரியும். ஆபிரகாமை உன்னை உண்டாக்குனது, உன்னை நான் வெயிட் பண்ண வச்சிருக்கிறது, உன்னை நான் காத்திருக்க வைத்திருக்கிறது இத ஈசாக்குக்காகவே, ஈசாக்குக்காகவே. அதனாலதான் ஒவ்வொரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இஸ்மவேல துருத்தியில தண்ணி கொடுத்து செப்பரேட் பண்ண வைக்கிறார். கேத்துராளின் பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுத்து அனுப்பி விடுகிறார். ஈசாக்க மட்டும் பலிபீடத்தில் தூக்கி வைக்க வைக்கிறார். கர்த்தருடைய செயல்கள் நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமானவைகள். ஆண்டவர் ஏன் காத்திருக்கிறார்? ஏன் காத்திருக்கிறார்? இதுக்காகவே என்ன கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். ஆமே. இயேசு சொல்வார், நான் இதுக்காகவே வந்தேன் அப்படிம்பார். ஆண்டவரே, இதை என்ன விட்டு இந்த வேலையை நினைக்கும் போதே அவர் ஆவியில கலங்குறார். ஆனாலும் நான் இதற்காகவே இந்த வேலைக்குள் வந்தேன். சில வேலைக்குள்ள நம்மளை, சில டைமுக்குள்ள நம்மளை வச்சிருக்கிறார். அது வெயிட்டிங் பீரியட், அது டெஸ்டிங் பீரியட், அது நமக்கு தெரியாது. ஆனா இந்த நாட்களிலே நமக்கு என்னது தேவை அப்படின்னா தேவனோடு உள்ள பழக்கம்.